அடுத்தபடியாக இந்த நானா முன்னா மஸ்ஜிதினுடைய முன்னாள் இமாமாக இருந்த ஹசரத் அப்துல் சமத் ஹசரத் அவர்களை பற்றி அவருடைய மகனார் இந்த மஸ்ஜிதினுடைய இமாமாக இருக்கக்கூடிய எங்களுடைய வட்டாரத்தினுடைய துடிப்பான ஆலிம் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது தந்தையை பற்றி இப்பொழுது பேசுவார்கள். இந்த பள்ளியினுடைய இமாம் ஒன்பது முப்பதுக்கு இன்ஷா அல்லாஹ் இஷாவுடைய தொழுகை நடைபெறும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகையினால் அடுத்து வரக்கூடிய பேசக்கூடிய ஆலிம் அதை கவனத்தில் கொண்டு ஏழு நிமிஷத்திலே முடித்துக் கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். சரியா எட்டு இருபத்தெட்டுக்கு இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவோம். எட்டு இருபத்தி ஒன்று. அன்பிற்குரிய உஸ்தாத்மார்களே, தகுதி தகுதிமிக்க இறையில நிர்வாகிகளே, மாணவ கண்மணிகளே, மஹல்லாவாசிகளே, எங்கள் தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறந்தாங்க. அவங்களுடைய கடந்த வருஷத்தினுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவருடைய நன் அவருடைய நண்பர் ஒருத்தர் அவருடைய கார்குசாரி ஒன்று ஒரு விசேஷமான கார்குசாரி சொன்னாங்க. ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் பதிமூணு வயசுல அவங்க ஹிப்ஸு முடிச்சிட்டாங்களாம். ஒன்றரை வருஷத்துல அவங்க ஹிப்ஸு முடிச்சாங்களாம். இங்கே உட்கார்ந்துருக்கிற எங்களுடைய உஸ்தாத் ரூலகத்துடைய தகப்பனார் அரபி அப்துல் சலாம் ஹசரத் அவர்கள் மூணு நபர்களுக்கு தன்னுடைய கரத்தால் தஸ்தாரபந்தி செஞ்சாங்க, தலப்பா கட்டினாங்க. ஒன்றரை வருஷத்துல ஹிப்ஸு முடிச்சுட்டாங்கங்கிற காரணத்திற்காண்டி தன்னுடைய கரத்தால் பாராட்டி மூணு நபர்களுக்கு தஸ்தாரபந்தி செஞ்சாங்க. அதில் என்னுடைய தகப்பனார் அப்துல் சமத் ஹசரத் அவர்களும், ஜங்ஷன் பள்ளியில் இமாமா இருந்த அபுபக்கர் ஹசரத் அவங்க, இன்னொரு இன்னொரு ஹசரத். அது அதை சொல்லும்போது கார்குராஜ் கார்குசாரி சொல்லும்போது அந்த ஒரு நபர் யாரும் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த மூணு நபரில் ரெண்டு பேர் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி அந்த நண்பர் சொன்னார். குர்ஆனின் மீது அவர்களுக்கு அளப்பெரும் பாசம் அவர்களுக்கு இருந்தது. எப்போ ஹிப்ஸு முடித்தாங்களோ அன்றைய நாள்லேருந்து வரகநீர், நம்ம பக்கத்தில் ப மஹல்லாவாக இருக்கிற வரகநீர் மஹல்லால சின்ன வயதிலிருந்தே ஒரு பதிமூன்று வயது பருவத்திலிருந்து அவங்க ஹிப்ஸு ஹாஃபிஸாவா தராவி தொலை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கிராத்தினுடைய அந்த தன்மையை பார்த்து ஓதி முடித்த பிறகு அதே மஹல்லாவில் இமாமா சேர்ந்தாங்க. அதே மஹல்லாவில் இமாமா சேர்ந்தாங்க. எங்கள் தகப்பனாருடைய மாமனார் எங்கள் அத்தாவுடைய நற்குணத்தை பார்த்து எங்கள் தகப்பனாருடைய தகப்பனார்கிட்ட கேட்டாங்களாம், தாதாட்ட கேட்டாங்களாம், எப்பா என் பொண்ணை உன் பையனுக்கு தரேன், பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடு. அப்போ எங்கள் தாதா சொன்னாங்களாம், எப்பா அவன் இப்போ தான் நாலாவது முறை ஓதிக்கிட்டு இருக்கான், என்கிட்ட வசதி கிடையாது, அவனை ஓத வைக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, அவன் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன செய்யும்? அப்போ எங்கள் தாதா எங்கள் நானா வந்து கொஞ்சம் பணக்காரங்க. அவங்க சொன்னாங்க, இன்னையிலேருந்து உன் புள்ள இல்லாது என் புள்ள, என்ன செலவானாலும் லட்ச ரூபா செலவானாலும் நான் பல நான் செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன், உன் பையனை என் என் பொண்ணை என் பையனுக்கு எடுத்தால் மட்டும் போதும்.
நிர்பந்தத்தின் பேரில் வெறும் இருபது இருபதாவது வயதுல எங்கள் தகப்பனாருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுச்சு. எந்த அளவுக்குன்னா தஹசீல் வருஷத்துல அவங்களுடைய உஸ்தாத் இப்ராஹிம் ஹசரத் சொல்லுவாங்களாம், எல்லாத்துக்கும் பட்டமளி விழாவுக்கு தாய் தகப்பன் அண்ணன் தங்க அண்ணன் அக்கா தங்கச்சிலாம் வருவாங்க, ஆனால் சமதுக்கு மட்டும் அவன் அவன் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் வந்து நிற்கும். எங்கள் தகப்பனார் வந்து பட்டம் விழா பட்டம் வாங்கும்போது எங்கள் அண்ணன் பிறந்துட்டார். இப்ராஹிம் சொல்லுவாங்களாம், எல்லாத்துக்கும் தாய் தகப்பன் வந்து நிற்பாங்க, சமதுக்கு மட்டும் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் வந்து நிற்கும்டா அப்படின்னா. அப்போ அவங்களோட அகலாக்கை பார்த்து பெண் கொடுக்கப்பட்டவர்கள் ஒரு நல்ல நற்பண்பு கொள்ளும். எந்த வரநெறி பள்ளியில அவங்க ஹாஃபிஸாவாக இருந்தாங்களோ, தராவி தொழுகை தொலை வச்சாங்களோ, அதே பள்ளியில அவருடைய கிராத்து ஈர்க்கப்பட்டு ஐந்து வருட காலம் இமாமத் பணி செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் வரகநெறி மஹல்லா எப்படிப்பட்ட மஹல்லான்னு. மிகு ரொம்பவும் குடிகாரர்கள் நிறைந்த மஹல்லா, நெருப்பு நெருப்பு மிதிக்கக்கூடிய மஹல்லா அது. சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஒரு வருடத்துல எங்க அத்தா சொன்னாங்க, இந்த வருஷம் நீங்க நெருப்பு மிதிச்சீங்கன்னா, பஞ்சா இழுத்தீங்கன்னா என் உயிரை தாண்டி போய் தான் நீங்க மிதிச்சாகணும், நீங்களா நானான்னு பார்த்துடலாம். ஒரு பிடிவாதமா நின்றாங்க. அங்க மக்கள் சில மக்கள் ராஜ் முகமது தலைவர் இருக்கிறாரு, மீன் கடைக்காரரு, அவர் அவர்கள் அவர்கள் கூட்டாளிகள் எல்லாம் கொஞ்சம் உறுதுணையா இருந்தாங்க. அந்த பஞ்சா அடியோடு ஒழிக்கப்பட்டுச்சு. அஞ்சு வருஷம் இமாமத்து செஞ்ச பின்னாடி நானாமனா பள்ளிக்கு கிட்டத்தட்ட எங்க தகப்பனார் சொன்னாங்க, ஒரு இமாம் தேவைன்னு ஒரு இருபது பேருக்கு மேலே டெஸ்ட் அடிச்சாங்களாம். எல்லாமே ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தாங்க. இருபத்தி மூணாவது நபராக எங்கள் அத்தா மகரிப் தொழுகைக்கு இங்கே தொலை வைக்க வராங்க, கலீல் ஆஜியாருடைய அந்த நிர்வாகம். அப்போ சுல்தான் ஆஜியார் இங்கே உட்காந்துருக்காங்களே, இவர் மாதிரி நானாமுனால ஒரு அஞ்சாறு முஹிப்பீன்கள் எங்கள் அத்தா வரநீரில் தொலை வைக்கும் போது எங்கள் அத்தாவுக்கு முஹிப்பீன்கள் இருந்தாங்க. அவங்க இமாம் இங்கே தேவைங்கிறப்போ எங்கள் அத்தாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே தொலை வைக்க வச்சு இருபத்தி மூணாவது நபராக மகரிப் தொழுகையில் நாளைக்கு சொல்கிறேன் இல்லை அந்த வக்து அவங்க செலக்ட் செய்யப்பட்டாங்க. ரொம்ப கண்ணியமான ஒரு இமாமத்து பணி இந்த மஹல்லாவில். எங்கள் அத்தா ரொம்ப பேர் போன விஷயம் தமிழ்நாட்டுக்கே தெரியும். தமிழ்நாட்டை சீக்கிரமாக தராவி எங்கே முடிக்கப்படும்னா இங்கே தான். அதை சில உலமாக்கள் இங்கே என்ன ஓதுறாங்களோ என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க. எங்கள் தகப்பனார் ஒரு வருஷம் என்கிட்ட சொன்னாங்க, என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்களே, சரி எனக்கே ஒரு சந்தேகம் இருக்குது, இப்போ நம்ம ஃபோனில் ரெக்கார்டு பண்ணுறோம்ல, எங்கள் தகப்பனார் அந்த வருஷம் வாக்மன் வாக்மேனில் ரெக்கார்டு பண்ணி நானே தராவி தொலை வச்சுட்டு அப்படியே பேகாலாக வந்து நிற்பேன் நெஞ்சு வலிக்க. எங்கள் தகப்பனார் விட மாட்டாங்க. நான் இன்னைக்கு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறேன், ஒன்றரை ஜூஸ் ஓதி இருக்கிறேன், இந்த முப்பது நோம்பும் நான் ஓதுனதை நீ கேட்கணும், ஏதாவது தவறு இருந்தால் என்கிட்ட நீ சுட்டி காட்டணும்னாங்க எங்கள் தகப்பனார். எனக்கு வயசு அப்போ அப்போ எத்தனை, நான் பதிமூணு வயசுல ஹிஃப்ஸு முடிச்சேன். எனக்கு வயசு வந்து அப்போ வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். ஒரு தகப்பனுக்கு சுட்டி காட்டுற அளவுக்கா என்னுடைய வயசு, நீ சுட்டி காமிக்கணும்னு நான் உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்பேன்.
உட்கார்ந்து கேட்டா ஸ்பீடா ஓதுவாங்க, ஆனா ஒரு எழுத்து கூட மிஸ் ஆகாது. ஒரு திறமையான ஹாஃபிஸா. ஐந்து நாளைக்கு ஒரு முறை குர்ஆன் ஓதுவாங்க. ஐந்து நாளைக்கு முறை தினைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து கிலோமீட்டர் வாக்கிங் போவாங்க. அந்த வாக்கிங்லேயே ஐந்து நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் குறைந்த சம்பளத்தில் இந்த பள்ளிவாசல்ல ஆசைப்படாமல் தன்னுடைய தீன் பணி ஆற்றியவர்கள். எனக்கு ஒரு வசியத்தை செஞ்சிருக்கிறாங்க எங்க அத்தா, ஜனாசா தொழுதுட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரன்னா வருவாங்க, அவங்கள்ட்ட நீ காசு வாங்கிறாரு, ஹலால் தான், வாங்கினா கூடும் தான், ஆனா அவனுடைய துக்கத்துல அன்னைக்கு நாம அனுசரிக்கணும், அந்த காசு நீ வாங்கிறாரு. அப்படியும் சில பேர் வற்புறுத்தி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா வீட்டுல ஒரு உண்டியல் இருக்கு, அந்த உண்டியல்ல பணம் சேர்த்துரு, ரமலான்ல தாய் பிள்ளைகளுக்கு அதை துணி எடுத்து கொடுத்துரு. அதே உண்டியல்ல நான் இன்னைக்கு வரைக்கும் பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் மறுத்துடுறது. சில பேர் வம்படியா கொண்டு வந்து பாக்கெட்ல இப்படி திணிக்கிறது, வைங்க அஜரத்து அப்படின்ட்டு. அந்த காசுக்கு ஒரு உண்டியல் வச்சிருக்கோம். ரமலான்ல தாய் பிள்ளைகளுக்கு எங்க தகப்பனார் சொன்னது ஒரு வசியத். எப்போதுமே சுண்ணத்தான கோலத்துல தலப்பாகையிலேயே இருப்பாங்க. தலப்பா அஜரத்துன்னு பேர் வரும், அவரா ஆக்டிவால தலப்பால போவாங்க, அந்த அஜரத்து தானே அப்படின்னு அடையாளம் சொல்லப்படுகிற அளவுக்கு மாறிட்டாங்க. ஒரு ரொம்ப அஜாயிபான ஒரு விஷயம் என்ன பார்த்தோம்னா, அவங்க எப்போ உடம்பு சரியில்லாம போனால் என்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, நான் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி கடைசியா அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல என்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகாதீங்க, எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் உங்களால என்ன காப்பாற்ற முடியாது, இன்னி நாலு அல்ல அஞ்சு நாளைக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நான் அல்லாட போய் சேர்ந்துருவேன். அப்படி சேர்ந்துட்டா என் மனைவி பக்கத்துல நானாமனா கபஸ்தான்ல என்னை அடக்கம் பண்ணியிருக்கேன். நான் மொய்தீன்ட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்ன அந்த இடம் தெரியும், உனக்கும் தெரியும், நான் மௌத்தா போயிட்டா நானாமனா கபஸ்தான்ல என்னை அடக்கம் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த நானாமனா பள்ளி வெளியில பெரிய சம்பளத்துக்கு இடம் வந்த போதும் கூட ஆசைப்படாம இந்த பள்ளியில வேலை பார்த்தாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த சமத அஜர்த்தா எங்க ஓதுனார், எங்க எங்க இமாமத்து, அந்த பள்ளியில இமாமத்து பண்ணார், இந்த பள்ளியில இமா, இப்படிலாம் சொல்லக்கூடாது. நானாமனா அஜர்த்து மௌத்தா போயிட்டாருன்னு என்ன சொல்லணும், அப்படித்தான் நான் பேர் வாங்கணும் அப்படின்னு குறைந்த சம்பளத்துக்கு தன்னுடைய வாழ்நாளை கழித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெள்ளிக்கிழமை அவருடைய மௌத் ஏறியது. ஒரு வெள்ளிக்கிழமை கூட இந்த நானாமான கபரஸ்தான்ல ஜியாரத்து செய்யாம இந்த வாசலை தாண்ட மாட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் கொஞ்சம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் எனக்கு எக்ஸ்கியூஸ் கொடுங்க. ஒரு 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 வெள்ளிக்கிழமை கூட ஜியாரத்து செய்யாம தாண்டினதில்லை. என்னுடைய தகப்பனை எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீ வெள்ளிக்கிழமை ஜியாரத்து செய்யாம இந்த வாசலை தாண்டக்கூடாது. நான் அதை மாதிரி ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு ஒரே ஒரு வாரம் செய்யலை. அடுத்த நாள் வியாழக்கிழமை கனவுல என்னுடைய தகப்பனார் வராங்க. அரபி காலேஜுடைய மைதானத்துல, அன்வார் மைதானத்துல நின்றுட்டு இருக்காங்க. முகம் ஒரு ஒரு கோபமான முகமா இருக்கு. என்னத்தா ம் ம் அப்படிமா. அவங்க முகம் எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன பழமா. ம் என்னத்தா வாங்க பேசிக்கலாம், எதா இருந்தா பேசிட்டுக்கலாம், நான் வண்டியில கூட்டிட்டு போறேன் சிரிக்க வச்சு.
திடீர்னு முழிப்பு வந்துருச்சு. ஏன் இப்படி கோபமான முகத்துல வந்தாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு வாரம் ஜியாரத்தை அன்னைக்கு நான் செய்யலை. செய்யலைன்னா பள்ளிவாசலுடைய வேலையில கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு பசி ஆயிடுச்சுன்னு போயிட்டேன். அப்பதான் மனசுல நினைச்சேன், எந்த வெள்ளிக்கிழமையும் நம்ம ஜியாரத்து செய்யாம இந்த பள்ளியை விட்டு போயிடக்கூடாது. ஒரு வாரம் கூட வெள்ளிக்கிழமை ஜியாரத்து செய்யாம பள்ளியை தாண்டலை. அல்லாஹ் எந்த வெள்ளிக்கிழமை தவறாம ஜியாரத்து செஞ்சாங்களோ அதே வெள்ளிக்கிழமை அல்லாஹ் தண்ணியின் பக்கம் அழைச்சிக்கிட்டான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் சுன்னத்தான அறுபத்தி மூன்றாவது வயதில் வெள்ளிக்கிழமையில் தராவியினுடைய முதல் தராவியில் ரமதான் மாதத்தின் முதல் நோன்பில் என்னுடைய தகப்பனாரை அல்லாஹ் அவனுடைய தாருல் பக்காவிற்கு அழைத்து கொண்டான். அல்லாஹ் அவருடைய கபருடைய மண்ணுடைய வாழ்க்கையை செழி செழிப்பாக ஆக்குவானாக. கண்ணு கட்டிய தூரம் அவருடைய அவருடைய கபரை விசாலமாக்கி தந்துடுவானாக. எந்த மனைவி மக்களின் பக்கம் எந்த உம்மத்தின் பக்கம் அவர்களுடைய பாசமாக இருந்தார்களோ அந்த அனைவர்களோடும் சொர்க்கத்தில் ஒன்று சேர வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்துடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.